வாழ்க்கையில யாரும் உங்களுக்கு சொல்லித் தராத பத்து உண்மைகள். இத நீங்க கத்துக்கிறதுக்குள்ள பாதி வாழ்க்கை முடிஞ்சு போயிரும். கொஞ்சம் கவனிங்க.
நம்பர் ஒன், உங்களுக்கு வெற்றி வேணும்னா நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. உங்க மனசு சொல்றத கேளுங்க.
நம்பர் டூ, மன நிம்மதி வேணும்னா எல்லா விவாதத்திலும் நீங்க தான் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க. சில நேரத்துல அமைதியா போறதுதான் புத்திசாலித்தனம். நம்பர் த்ரீ, வளர்ச்சி வேணும்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. துறைமுகத்துல நிக்கிற கப்பலுக்கு பாதுகாப்பு அதிகம்தான், ஆனா கப்பலை அதுக்காக கட்டல.
நம்பர் ஃபோர், மரியாதை வேணும்னா ஆபீஸ் பியூனையும் உங்க பாஸையும் ஒரே மாதிரி நடத்துங்க. மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும்.
நம்பர் ஃபைவ், ஆசீர்வாதம் வேணும்னா அடுத்தவன் தட்டை எட்டி பார்க்காதீங்க. உங்க தட்டுல இருக்க சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லுங்க. போதும்ன்ற மனசே பொன் செய்யும் மருந்து.
நம்பர் சிக்ஸ், புது தொடக்கம் வேணும்னா பழைய பகைய மனசுல வச்சுக்காதீங்க. பழசையே படிச்சிட்டு இருந்தா புது சரித்திரத்தை எழுத முடியாது.
நம்பர் செவன், முன்னேற வேணும்னா ஈகோவை தூக்கி எறிங்க. பெரியவங்க சொல்ற திருத்தத்தை ஏத்துக்கோங்க. கசக்கிற மருந்து தான் நோயை தீக்கும்.
நம்பர் எயிட், வாழ்க்கையில சமநிலை வேணும்னா முடியாதுன்னு சொல்ல பழகுங்க. மத்தவங்கள சந்தோஷப்படுத்த உங்களை நீங்கள் இழந்துராதீங்க.
நம்பர் நைன், நேரம் வேணும்னா நாளைக்கு பாத்துக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. நாளைங்கிறது வராமலே போகலாம். இன்னைக்கே செய்யுங்க.
நம்பர் பத்து, உங்க எதிர்காலம் சிறப்பா இருக்கணும்னா ஜாதகத்தை மட்டும் நம்பி இருக்காதீங்க. கை வருந்த உழைச்சாதான் தலைவிதி மாறும்.